Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரீயூஸ் ஐடியாஸும் சில கிச்சன் டிப்ஸ் எல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட்டான உட்டெல்லாம் என்ன பண்ணலாம், வேஸ்ட்டான கவரை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாமும் பார்க்க போகிறோம். அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் எப்படி சூப்பராக செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். சட்னி சாம்பார் எதுவும் இல்லையா, குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக ஒரு சட்னி செஞ்சிடலாம், அதுவும் அடுப்பே இல்லாத. அதையும் எப்படின்னு பார்த்துடலாம். குறிப்புகள் ஆயிரம் அதில் சில உங்களுடன் இன்றைக்கி பார்க்க போகிற இந்த குறிப்புகள்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற குறிப்பு என்னென்னா, இந்த கார்போர்டு அட்டைங்கள்லாம் இருந்ததுங்க. இது உள்ளே என்ன ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோன்னா சார்ட் பேப்பர்ஸ், அசைன்மெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கவர்ஸ் இருக்கும் இல்லைங்களா, பிளேசர் கவர் இல்லை ஷொட்டர் கவர், இந்த மாதிரி இருக்கிற கவர்ஸ் வந்து வேஸ்ட்டாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம நீல நீல வாக்கில் ஸ்டோர் பண்ணி ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னாலே ஸ்பேஸ் நல்லாவே ஆக்குப்பை ஆகுங்க. அது மட்டும் இல்லை, இதில் இதில் வந்து வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா அம்ப்ரெல்லா, இது எல்லாம் கூட ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டா கீழே ஸ்பேஸ் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். பீரோலையோ இல்லை கபோர்ட்ஸ்லையோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். இப்போ ஒரு கடாயில் சின்ன கப்பில் கல்கண்டு எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கப் அளவுக்கு கல்கண்டு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா கல்கண்டில் தான் செய்யணுங்க. என்ன ரெசிபி அப்படின்னு தானே கேட்குறீங்க, ரோஸ் மில்க் தாங்க. ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ அதில் முக்கால் கப் அளவுக்கு தான் தண்ணி ஆட் பண்ணுறேன். அது முழுகிற அளவுக்கு ரோஸ் எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஒரு ஆஃப் அளவுக்கு பீட்ரூட் எடுத்துருக்குங்க. அது பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பன்னீர் ரோஸ், அதை தான் ஆட் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து கல்கண்டு சிரப் வந்து தயாராக ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். இது கண்டிப்பாக வந்து அந்த பன்னீர் ரோஸில் தாங்க செய்யணும். அது நல்ல மணமாக இருக்கும். ரோஸ் மில்க்கு இந்த பன்னீர் ரோஸ் தான் ரொம்ப ஆப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு அப்படியே ரோஸ் மில்க் அந்த கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கம்பி பதம் அளவு வந்துடுச்சு. ஏலக்காய் வாசனைக்காக ரெண்டு தட்டி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பதம் வருதான்ட்டு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்ததில் அந்த கம்பி பதம் வரல. இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி பதம் நல்லாவே வர ஆரம்பிச்சிடுச்சு. கல்கண்டில் செய்யுங்க, கண்டிப்பாக சூப்பராகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, பீட்ரூட்டும் அப்புறம் பார்த்திங்கன்னா ரோஸும், அதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. இதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஜாம் கன்சிஸ்டன்ட்டில் வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, நல்லா இன்னும் கொதிக்கணும். இது வந்து ஜாம் மாதிரி வரும். அதுக்கப்புறமேட்டா தான் நம்ம இன்னொரு ப்ரொசீஜர் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இந்த ரோஸ் மில்க் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்ததுங்க. யாராவது ஹோம் பேஸ் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம் தாராளமாக. அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. இப்போ இந்த மாதிரி கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணணும். ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த எசன்ஸை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபில்டர் பண்ணதையும் நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. அதையும் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். நானும் இதை ஃபஸ்ட் டைம் தாங்க ட்ரை பண்ணேன். நானே எதிர்பார்க்காத அளவுக்கு அப்படியே எப்படி கடையில் கிடைக்குமோ அதே மாதிரி கிடச்சிருந்ததுங்க. இதை வந்து என்னோடய நெய்பர்ஸ் கூட நீங்கள் கூட சேல் பண்ணுங்க அப்படின்லாம் கூட கேட்டாங்க. பட் எனக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த ரோஸ்லாம் கிடைக்கல. இதுவே என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஊரில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தது. கண்டிப்பாக அந்த ரோஸ் செடி வச்சிங்க பன்னீர் ரோஸ்னால் இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணலாம். வெளியே கடையில் வாங்குற ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஸ்ப்ரே அடிச்சிருப்பாங்கன்றதுனால நான் அந்த மாதிரி வாங்கலை. இப்போ இந்த மாதிரி பாட்டிலில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு, ரொம்ப மாதத்துக்கு சூப்பராக இருக்குங்க. நான் ரொம்ப நாள் வச்சுருந்தேன் இதை, ஒரு சிக்ஸ் மந்த்து கூட வச்சுட்டு இருந்தேன், சூப்பராக இருந்தது. இப்போ வந்து அந்த ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா, மேலே இருக்க அந்த இதுவை வந்து இந்த மாதிரி ஜாமாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதுவும் அப்படியே ஜாம் மாதிரியே இருந்ததுங்க. குல்கொந்து எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்தது. ப்ரெட்டை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுத்தேன், சூப்பராக இருந்ததுன்ட்டு என் பசங்களாம் விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ அந்த எசன்ஸை வச்சு நான் ரோஸ் மில்கை வந்து கலந்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கு எடுத்து கலந்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், கம்மியாக இருந்தால் சுகர் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா இதில் கொஞ்சமாக தான் நம்ம சுகர் ஆட் பண்ணோம். பாலில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிடலாம். சம்மர் சீசனில் கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு கலந்து ஸ்நாக்ஸ் ஹவர்ஸ்க்கு கூட மார்னிங் நீங்கள் கொடுத்து விடலாம். நேச்சுரலான ரோஸ் மில்க் எசன்ஸ் வீட்டிலேயே தயார் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். இந்த மாதிரி வேஸ்ட்டான பாக்ஸஸ் இருக்கும், வாட்டர் பாட்டிலில் இருக்கும் இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நடுவில் ஒரு கோடு மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணி அதை வந்து ஹோல்ஸ் போட்டுக்கிறோம். ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் நைஃபை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதில் என்ன ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னா கொஞ்சம் தெரக்குட்டாவோட மெட்டீரியல்ஸ்லாம் இருந்ததுங்க. இது இல்லை அப்படின்னா கூட வேறு ஏதாவது திங்ஸை நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட பாட்டிலோட கேப்பில் ஓப்பன் பண்ணி நம்மளால் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் பெருசாக இருக்க ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி இது உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்மளுக்கு ஸ்பேஸ் ஆக்குப்பை ஆகிடும், ஸ்ட்ரைட்டாக வச்சிடலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணியிருந்தேன். இது இதுக்குன்னு இல்லைங்க, வேறு ஏதாவது க வேறு எதுக்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கபோர்டில் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், ஸ்பேஸ் நிறைய ஆக்குப்பை ஆகுதுன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பாட்டில்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வச்சிட்டிங்கன்னா நிறைய ஸ்பேஸ் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக முருங்கீரை வச்சு தாங்க பார்க்க போகிறோம். முருங்கீரை வந்து எடுத்திருக்கேன். நிறைய உங்கள் வீட்டில் முருங்கீரை வந்து இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கோங்க. அந்த பொடியை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொரியல் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு கடுகு, ஜீரகம், கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் எல்லாமே ஆட் பண்ணி வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பிடி அளவுக்கு முருங்கீரை ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்கன்னா மல்லாட்டையும் வரமிளகாவையும் வறுத்து பொடி பண்ணி ஆட் பண்ணலாங்க. அந்த மாதிரி ஒரு பொரியல். அப்படி இல்லையா இன்னொரு பொரியல் எப்படின்னா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு.
கூட இது கூட வந்து நான் பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. பருப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி நான் செய்யலான்னுட்டு. ஏதாவது ஸ்ப்ரவுட்டை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காவை ஆட் பண்ணி கூட நீங்கள் பொரியலாக வச்சிடலாம். இந்த மாதிரியும் பசங்க சாப்பிடல, பொரியல் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னீங்கன்னா அதுக்கும் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். இதை வந்து அப்படியே எடுத்து சட்னியாக அரைச்சிடுங்க. சட்னியாக அரைக்கும் போது இது வந்து அந்த பொரியலில் தான் நம்ம சட்னியாக பண்ணோன்றது தெரியவே தெரியாது. பொரியல் சாப்பிடல மீந்துடுச்சு அப்படின்னா அதை சட்னியாக கூட நீங்கள் பண்ணிடலாம். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து பருப்பு ஆட் பண்ணி பொரியல் ரெடி பண்ணிட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரே மாதிரி தோசையாக இருக்கேன்னுட்டு இன்றைக்கி வந்து ராகி தோசை செய்யலான்ட்டு ராகியை போட்டிருக்கேங்க. ஃபோர் is to one உளுந்து அந்த மாதிரி தான். பட் வந்து மூணு கப் ராகிக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசியும் அப்புறம் உளுந்தும் கொஞ்சமாக முக்கால் கப் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. மூணு கப் அளவுக்கு ராகி, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அப்புறம் உளுந்து, வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணி ஊற வச்சுட்டேன் நைட்டே. இப்போ காலையில் அரைச்சிட்டேன். ஈவினிங் ஊற்றிடலாம் அப்படின்ட்டு. நீங்கள் நைட்டு அரைச்சிட்டிங்கன்னா காலையில் ஊற்றிடுங்க. சூப்பரான ராகி தோசை தயாராகிடும். கண்டிப்பாக இட்லியாக இருந்தால் கொஞ்சம் உளுந்து எக்ஸ்ட்ரா போட்டு பண்ணிவிடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா சட்னி எதுவும் அரைக்கலைங்க. பூண்டை வந்து ஒரு ரெண்டு பூண்டை எடுத்து அதனால் தோல் நீக்கி இந்த மாதிரி நசுக்கி எடுத்துட்டேன். சின்ன பூண்டாக இருந்தால் தோலோட கூட பண்ணிக்கலாம். பட் பசங்களுக்கு சாப்பிட தோலோட பிடிக்கலன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணேன். மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, நம்ம சாம்பார் மிளகாத்தூள் இருக்கும், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை ரெட் சில்லி பவுடர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து சால்ட் ஆட் பண்ணி இந்த பூண்டை ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு இது வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க. இது வந்து நீங்கள் குக்கு, அதாவது எதுவும் அரைக்கவும் தேவையில்ல, நம்ம வந்து வானால் வச்சு வணக்க அந்த மாதிரி எதுவுமே தேவையில்ல. இதில் வந்து சூடான நல்லெண்ணெயும் ஊற்றி நல்லெண்ணெயும் ஆட் பண்ணிட்டேங்க. நான் அப்படியே தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இட்லி தோசையோடலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி எதுவும் இல்லை, சாம்பார் இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலில் இந்த மாதிரி எல்லா வகையான டிப்ஸ் வகைகளும் போட்டிருக்கேன். Kitchen tips, cleaning tips, best out of waste கிராஃப்ட்ன்ட்டு இது எல்லாமே நம்மளோட சேனலில் போட்டது தான். ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தரேன். உங்களுக்கு டைம் இருக்கும்போது போய் விசிட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்த இந்த குறிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உடனே உடனே தெரிய வரும். வாங்க அடுத்த குறிப்புல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.